அது ஒரு அழகிய மலை கிராமம். அந்த மலை கிராமத்துல முரளி, கீதா அப்படின்னு ஒரு தம்பதி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க தன்னிடம் இருக்கும் மாடுகள், ஆடுகள், கோழிகள் அனைத்தையும் மேய்ச்சலுக்காக அனுப்பி அதன் மூலம் கிடைக்கும் பாலை விற்று தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாங்க. அவங்க வளர்க்குற மாடு மிகவும் பாசமாவும் அவங்களுக்கு உண்மையாவுமே இருந்துச்சு. ஒரு நாள் முரளி தன்னோட மாடை மேய்ச்சல் முடிச்சு வீட்டுக்கு அழைச்சிட்டு வரலான்னு கிளம்புனான். அப்படி போயிட்டு தன்னோட மாடை கையோட கூட்டிட்டு வந்தான். அப்படி அவங்க இருவரும் வந்துட்டு இருக்கும்போது அந்த மாடு வழியிலேயே நின்றுச்சு. ஏன் எதற்காக நிற்கிற அப்படின்னு தன்னோட மாடு கிட்ட முரளி கேட்டான். அப்படி கேட்கும்போது அந்த மாடு
நான் உன் மாடு நினைச்சியா?
<laughs> அப்படின்னு சிரிச்சிருச்சு. தன்னோட மாடு பேசுறத கேட்டு முரளி பயந்து போயிட்டான். அந்த மாடு திடீர்னு ஒரு பேயா மாறி அவனை பயமுறுத்திருச்சு. முரளியும் அங்கிருந்து ஓட பார்க்கும்போது அவனால ஒரு அடி கூட முன்னாடி போக முடியல. முரளி ரொம்பவே பயந்து போயிட்டான். அப்ப அந்த பேய்
நான் இந்த மாட்டை சாப்பிட போறேன்.
அப்படின்னு முரளி கிட்ட சொல்லுச்சு. ஆனா அந்த மாடு அந்த பேய முட்டி கொன்னே போட்டுருச்சு. முரளியும் ரொம்பவே சந்தோஷமாயிட்டான். முரளி தன்னோட மாடு கிட்ட அவனோட நன்றியை தெரிவிச்சான். இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, மனிதர்களும் விலங்குகளோ நாம அன்பு செலுத்தினா திரும்ப நமக்கும் அன்பு தான் கிடைக்கும்.